இன்னஹு நிச்சயமாக அந்த ஃபிரௌன் தகா, தகா அப்படின்னு சொன்னா வரம்பு மீறி நடக்கின்றான். இன்னஹு தகா வரம்பு மீறி நடக்கின்றான். இந்த தகான்ங்கிற வார்த்தையை நம்ம போன சூறால கூட படிச்சோம், அப்படிதானே? லித்தாகீன மஆபா படிச்சீங்களா இல்லையா? இப்ப கடைசியா கூட அதானே படிச்சிட்டு இருந்தீங்க. என்ன படிச்சீங்க? இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா, நிச்சயமாக நரகம் தயார் நிலையில் காத்து கொண்டிருக்கிறது. யாருக்கு தயார் நிலையில் காத்து கொண்டிருக்கிறது? லித்தாகீன மஆபா, வரம்பு மீறி செயல்பட்டவர்களுக்கு நரகம் தயார் நிலையில் காத்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஃபிரௌன் இருக்கான் இல்லையா, இந்த ஃபிரௌன் என்பவன் தகா வரம்பு மீறி நடக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு ஆளை கூப்பிட்டு ஒரு ஆளை போய் பார்க்க போங்க அப்படின்னு சொன்னா, சும்மா போய் பார்க்க போங்கன்னு சொன்னா யாருனாலும் என்ன செஞ்சிருவாங்க, போயிருவாங்க. அப்படிதானே? யாருனாலும் என்ன செய்ய முடியும், போக முடியும். ஒரு ஆளு வரம்பு மீறி நடக்காரு, அவரை போய் நீங்க பார்த்து திருத்துங்கன்னு சொல்லி நாம அனுப்புறோம்னு சொன்னா நமக்கு அறிமுகம் இல்லாத ஒரு ஆள்கிட்டயே நம்ம போக பயப்படுவோம். அப்படியானமா? அல்லது ஒரு பெரிய பணக்கார்ட்ட போறதுக்கு என்ன செய்வோம், பயப்படுவோம். அப்படிதானே? சரி, உங்க வீட்லயே உங்க உம்மாவோ ஆப்பாவோ அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ ஒருத்தவங்க ஒரு வரம்பு மீறி செயல்படுறாங்க. அப்ப நான் சொல்றேன், உங்க உம்மாட்ட போய் உங்க அக்காட்ட போய் உங்க வாப்பாட்ட போய் உங்க அண்ணன்ட்ட போய் இதை கண்டிப்பா நீங்க சொல்லி அதுல இருந்து அவங்களை திருந்த சொல்லுங்கன்னு சொல்றேன். உடனே போய் நாம சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? முடியாது. யோசிப்போம், அப்படிதானே? இப்ப மூசா நபியினுடைய நிலை என்ன? நான் ஆரம்பத்திலே அந்த வரலாறு சொன்னேன். மூசா நபியினுடைய நிலை என்ன? ஃபிரௌனுடைய வீட்டுலதான் என்ன செஞ்சாங்க, அவங்க வளர்ந்தாங்க. ஃபிரௌன் எந்த அளவுக்கு மோசமானவன் அப்படிங்கிறது அவங்களுக்கு என்ன செய்யும், தெரியும். அப்படிதானே? ஃபிரௌன் எந்த அளவுக்கு கொடூரமானவன் அப்படிங்கிறத மூசா நபி கண் கூட பல செய்திகள் மூலமா என்ன செஞ்சாங்க, அறிந்து கொண்டாங்க. ஏன்னா சின்ன பிள்ளையிலேயே விஷப்பரிச்சையெல்லாம் மூசா நபிக்கு என்ன செஞ்சான் ஃபிரௌனு வச்சா. மாளுங்களா? அல்லாஹ்க்கும் தெரியும் ஃபிரௌன் எப்படிப்பட்டவன், போனா என்ன நடக்கும், மூசா நபியினுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் என்ன செய்யும், தெரியும். தெரிஞ்சு அல்லாஹ் என்ன செய்யறான், தெரிஞ்சு என்ன செய்யறான் அல்லாஹ் போங்கங்கிறான். அப்ப இந்த ஒரு ஆயத்து வந்து இருக்கக்கூடிய எல்லா ஆலிம்களுக்கும் எல்லா ஆலிமாக்களுக்கும் இந்த ஒரு ஆயத்து போதுமானது. யாரு வரம்பு மீறி நடந்தாலும், அவர் உங்களுக்கு எப்படிப்பட்டவராக இருந்தாலும், அவர் வரம்பு மீறி நடக்கும்போது அவர்கிட்ட போய் நாம அவர் மீறக்கூடிய வரம்புகளை எடுத்து சொல்லணும், அவர் செய்யக்கூடிய தப்பை எடுத்து சொல்லணும். மாளுங்களா? எனக்கு இவர் இதை செஞ்சிருக்காரு, எனக்கு அந்த புள்ள அதை பண்ணிருக்கு, அதனால அந்த புள்ள ஏதாவது தப்பு செஞ்சா அந்த தப்பை நான் கேட்க மாட்டேன், அந்த தப்புல நானும் கூட்டு போவேன், அப்படியெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. மாளுங்களா? அப்ப அவன்கிட்ட போங்க, அவன் வரம்பு மீறி நடக்கிறான், அவன்கிட்ட போய் நீங்க கேளுங்க. ஃபகுல், எனவே குல் நீங்கள் கேளுங்கள், ஹல்லக்க ஹல்லக்க உனக்கு இருக்கிறதா?